ஹலோ வணக்கம், welcome to Satha garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா செம்பருத்தி இலையின் பயன்கள். செம்பருத்திங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செடியாகும். இது நமக்கு வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள செடியாகும். இதனால் நமக்கு என்னென்ன லாபம் கிடைக்குது, உச்சி முதல் பாதம் வரைக்கும் இதனால் நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குதுங்கிறத இந்த பதிவில் சொல்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இதை கொஞ்சம் பாருங்கள். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த செம்பருத்தி அப்படிங்கிறது ஒரு மங்களமான செடி. எந்த வீட்டில் செம்பருத்தி அழகாக வளர்கிறதோ அங்கே லட்சுமி தங்கியிருப்பாள் என்கிறது ஐதீகம். அதனால் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த செம்பருத்தி செடியை வளர்க்கணும். இந்த செம்பருத்தி செடி அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு தாவரமாகும். இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறது மிக மிக அருமையான ஒரு மூலிகையாகும். இப்போ செம்பருத்தி என்னால் என்னென்ன பயன்? இப்போ வந்து முடி சரியாக வளரலை, அவனுக்கு வந்து முடி உதிருது அப்படிலாம் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு பல வகையான சாம்புகள், பல வகையான தோல் டாக்டர்கிட்டலாம் போய் அவங்க என்னென்னமோ பண்ணி காசை விரயமாக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு, சும்மா தூக்கி போடுங்க. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இதோ இந்த செம்பருத்தி இலை இருக்குல்ல, அதை பாருங்கள், அது எவ்வளோ மகத்துவமானது, அதுவே நமக்கு நம்ம நல்ல பயன் கொடுக்கும். செம்பருத்தி இலையை ஒரு 15-20 இலையை எடுத்துக்கோங்க, நல்லா கழுவிக்குங்க, அதை லேசாக காய வைங்க. அதோடு அந்த கருவேப்பிலையை எடுங்க, அதையும் காய வைங்க. இந்த ரெண்டையும் மிக்சியில் போட்டு பொடியாக்குங்க. பொடியாக்கி அதை தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சு லேசாக மிதமான சூட்டில் கொதிக்க வச்சு அதில் இந்த ரெண்டு பொடியும் வச்சு ஒரு மிதமான சூட்டில் காய வச்சோம்னா நமக்கு ஹேர் ஆயில் ரெடி ஆயிரும். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் 6 மாதம் 7 மாதம் கூட வச்சு பயன்படுத்தலாம். அருமையான வெளியே காசு கொடுத்து வாங்காத ஹேர் ஆயில் நம்ம வீட்டில் இருக்குது. அமேசான் காட்டுக்கு போய் தேடி வந்த ஆயில் அப்படிலாம் சொல்லுவாங்க. அமேசான் காட்டுக்கெலாம் நீங்கள் தேடி போக தேவையில்லை. இதோ நம்ம வீட்டில் இருக்க செம்பருத்தி இலையே அந்த ஹேர் ஆயிலுக்கு உதவும். ஓகே, இப்போ முகத்தில் பருலாம் இருக்குது, இது என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கும் இந்த செம்பருத்தி இலை உதவுகிறது. இதுக்கு ஃபேஸ் பியூட்டிக்கு போய் நம்ம க்ளீன் பண்ணுறதோ இல்லாட்டா face cream, oil cream, sun cream இது மாதிரி பல வகையான க்ரீம்களை போட்டு நம்ம முகத்தை கெடுக்காமல் இயற்கை இதில் இதை நம்ம பண்ண முடியும். இந்த செம்பருத்தி இலையில் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குது, அது நமக்கு ஒரு மாஸ்காக உதவும். இப்போ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கத்தாழை செடியை எடுத்துக்கோங்க. அதில் உள்ள அந்த பகுதியை எடுத்துட்டு அதோடு இந்த செம்பருத்தி இலையை நாம் ஒரு 5-6 இலையை போட்டு மிக்சியில் போட்டு அடித்து அப்படியே கொஞ்சம் வெந்தயத்தூளையும் போட்டு அடித்து அதை ஒரு மாஸ்க் மாதிரி ரெடி பண்ணி முகத்தில் தடவி ஒரு 5 நிமிஷம் கழித்து கழுவுனா முகம் பளபளப்பாக இருக்கும். இது இந்த செம்பருத்தியினுடைய மிகவும் முக்கியமான பயனாகும். இவ்வாறு செம்பருத்தி பல வகையில் நமக்கு பயன்படுகிறது. இப்போ எடுத்துக்காட்டாக வீட்டில் வந்து பித்தளை விளக்குகள் இருக்குது. அந்த விளக்குகள் வந்து எண்ணெய் படிஞ்சு கிடக்கு, என்ன செஞ்சாலும் போகலை, அதுக்கு என்ன பண்ணுறோம்? பீதாம்பரியை பயன்படுத்தி உபயோகிக்கலாமா, இல்லை காதாம்பரியை பயன்படுத்தி உபயோகிக்கலாம், பல வகையில் யோசிப்பீங்க. இல்லை இதை தூக்கி போட்டு கடையில் போட்டு புதுசாக வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு கூட யோசிப்பீங்க. எதுவுமே தேவையில்லை. பழசை புதுசாக்கிறதுக்கு வீட்டில் ஒரு மேஜிக் இருக்குது. இந்த மேஜிக் இருக்கும்போது ஏன் வெளியே போய் தேடுறீங்க? உங்களை வீட்டில் தேடுங்க. ஆமாங்க, இந்த செம்பருத்தி இலை தான். இந்த செம்பருத்தி இலையில் கொஞ்சம் உப்பை சேர்த்து அதை தேய்ச்சி அந்த விளக்கும் போது தேய்க்கும்போது அந்த விளக்கு பளபளப்பாகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா இந்த செம்பருத்தி இலையில் அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்குது. அது வந்து க்ளீன் பண்ணுற தன்மை, அதனால் இது பண்ணலாம். சரி, சாம்பு உபயோகிக்கிறோம், சீயக்காய் கடையில் வாங்கி உபயோகிக்கிறோம், ஒன்றும் சரியாகலையே, இந்த மண்டைக்கு என்ன பண்ணுறது, முடி பிசு பிசுப்புன்னு இருக்கே, சிக்கு பிடிச்சிருக்கே, போகிற போக பார்த்தா சொட்டை தலையாயிரும் போல இருக்கே, சின்ன கிரவுண்டு பெரிய கிரவுண்ட் ஆயிரும் போல இருக்கே என்ற கவலையில் உணர்வுகள் இருக்குது. இதோ இந்த செம்பருத்தி இலை உங்களுக்கு பதில் சொல்கிறது. இந்த செம்பருத்தி இலையை காய வச்சு அதை பொடியாக்கி அதோட இந்த சீயக்காயை சேர்த்து நம்ம அரைச்சோம்னா அதோட அந்த சேர்த்து அரைக்கும் பொழுது அது நமக்கு முடிக்கு ஒரு பளபளப்பை தரும். அது ஒரு செடி அந்த முடி வளர்கிறதுக்கு ஒரு கெமிக்கல் இருக்கிறனால அது நமக்கு முடியை வளர்க்கும். அதனால் செம்பருத்தி பூவை, செம்பருத்தி இலையை எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. இதை விட செம்பருத்தி பூவும் சிறந்தது. அதையும் நம்ம அந்த எல்லா பதிவுலேயும் பயன்படுத்திக்க முடியும். இப்போ செம்பருத்தி இலையை பற்றி பேசுகிறதுனால செம்பருத்தி இலையை பற்றியே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். செம்பருத்தி இலை அவ்வளவு மகத்தமானது. வீட்டுக்கு ஒரு செம்பருத்தி செடியை வளருங்க. செம்பருத்தி செடி இருக்கும்போது அது நமக்கு அதை பார்க்கும்போதே மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அது செழித்து வளர்ந்து உள்ள அந்த பசுமையை காணும் பொழுது நம்ம மனசில் உள்ள கவலைகளாக போகும். அது மட்டுமா, நம்ம தலைக்கவலை, முகக்கவலை, எல்லா கவலையும் போக்கின்ற சர்வ ரோக நிவாரணி தான் இந்த செம்பருத்தி. ஆகவே செம்பருத்தி செடியை வீட்டில் வச்சு தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். அது ஈஸியாக வளரும். அதுக்கு தேவை கொஞ்சம் தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி இல்லை பருப்பு கழுவுன தண்ணியை ஊற்றும் போது அது மடமடன்னு வளர்ந்துடும். ஆகையினால செம்பருத்தி செடியை வளங்க. மற்றவை அடுத்த பதிவில். இதை பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.